செங்கேழ் அடுத்த சினவடிவேலும் திருமுகமும் பங்கே நிறைத்தனர் பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. திருப்புகழ் நேரம் அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த பணிவான வணக்கங்கள். இன்றைய திருப்புகழ் இருமலுரோகம் என்று தொடங்குகின்ற பதினாறு வரி பாடல். இது திருத்தணிகையிலே வீற்றிருக்கும் முருகன் மேல் அருணகிரிநாதர் அருளியது. இது ஒரு மந்திர பாடல், நோய் தீர்க்கும் மந்திர பாடல். கொரோனா நேரத்திலே இதை தினமும் நான் நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு பாடிவிட்டுத்தான் திருப்புகழையே பாட ஆரம்பித்தேன். அருமையான பாடல், இனிமையான சந்தம். வெவ்வேறு கலைஞர்கள் வெவ்வேறு ராகங்களிலே பாடியுள்ளார்கள். சந்தம். தன தன தான தன தன தான தன தன தான தன தான இருமலுரோகம் முயலகன் வாதம் எரிகுணநாசி விடமேனி இருமலுரோக முயலகன் வாதம் எரிகுணநாசி விடமேனி இழிவு விடாத தலைவலி சோகை எழுகளமாலை இவையோடே நீரிழிவு விடாத தலைவலி சோகை எழுகளமாலை இவையோடே இருமலுரோக முயலகன் வாதம் எரிகுணநாசி விடமேனீர் இழிவு விடாத தலைவலி சோகை எழுகலமாலை இவையோடே.
பெருவயிரீழை எரிகுலை சூளை பெருவழி வேறும் உள நோய்கள். பெருவயிரீழை எரிகுலை சூளை பெருவழி வேறும் உள நோய்கள். பிறவிகள் தோறும் என்னை நலியாத படியுணத்தாள் தந்தருள்வாயே. பிறவிகள் தோறும் என்னை நலியாத படியுணத்தாள் தந்தருள்வாயே. பெருவயிரீழை எரிகுலை சூளை பெருவழி வேறும் உள நோய்கள். பிறவிகள் தோறும் என்னை நலியாத படியுணத்தாள் தந்தருள்வாயே. வருமொரு கோடி அசுரர் பதாதி மடிய அநேக இசைப்பாடி. வருமொரு கோடி அசுரர் பதாதி மடிய அநேக இசைப்பாடி. வருமொரு கால வைரவராட வடிசுடர் வேலை விடுவோனே. வருமொரு கால வைரவராட வடிசுடர் வேலை விடுவோனே. தருநிழல் மீதில் உரைமுகில் ஊர்தி தரு திருமாதின் மணவாளா. தருநிழல் மீதில் உரைமுகில் ஊர்தி தரு திருமாதின் மணவாளா.
ஜலமிடை பூவின் நடுவினில் வீறு தனிமலை மேவும் பெருமாளே. ஜலமிடை பூவி நடுவினில் வீறு தனிமலை மேவு பெருமாளே. தருநிழல் மீதில் உறைமுகில் ஊர்தி தரு திருமாதின் மணவாளா. ஜலமிடை பூவி நடுவினில் வீறு தனிமலை மேவு பெருமாளே. பெருவயிரீழை எரிகுலை சூளை பெருவழி வேறும் உளநோய்கள் பிறவிகள் தோறும் என்னை நலியாத படிவுணத்தாள் தந்தருள்வாயே. தருநிழல் மீதில் உறைமுகில் ஊர்தி தரு திருமாதின் மணவாளா. தலமிடை பூவி நடுவினில் வீறு தனிமலை மேவு பெருமாளே. திரு தனிமலை மேவு பெருமாளே. பாடலின் பொருள் விளக்கம் பார்ப்போம். இருமலுரோகம் முயலகன் வாதம் எரிகுண நாசி விடமே நீரிழிவு. இருமல் என்ற நோய், முயலகன் என்ற வலிப்பு நோய், வாத நோய், வாதம் வலிப்பு. இதிலே இருமல் வயதாகிவிட்டால் இரவென்று பகல் என்றும் பார்ப்பதில்லை, ஓயாமல் இருமல் வரும் அன்பாக்கள். முயலகன் என்ற வலிப்பு நோய் உண்டாகும், வாத நோய் வேறு ஏற்பட்டுவிடும். எரியும் குணமுள்ள மூக்கு நோய், மூக்கு எப்பொழுதும் எரிச்சலுடனே இருக்கும், முன்பக்கம் சிவந்து காணப்படும். விஷ நோய்கள் விடமே விஷ நோய்கள், நீரிழிவு நோய். இந்த நீரிழிவு என்பது தற்காலத்திலே இந்த டயபெட்டிக்ஸ் என்று ஆங்கிலத்திலே கூறுவார்கள், அந்த நோய்.
விடாத தலைவலி சோகை எழுகல மாலை இவையோடே நீங்காத தலைவலி இரத்த சோகை. பலருக்கும் காலை எழுந்தவுடன் தலைவலி, அலுவலகம் சென்றால் தலைவலி, ஒத்தை தலைவலி, இரத்த தலைவலி, பின் தலைவலி, இப்படி பல்வேறு விதமான தலைவலிகள் வருகின்றன. அந்த ஒவ்வொரு தலைவலிக்கும் என்ன விதமான நோய் என்பது அறியப்படாமலேயே அவதிப்படுகிறார்கள். மற்றும் கழுத்தை சுற்றி உண்டாகும் மாலை போன்ற புண் இவற்றுடன் கழுத்திலே முதுகு பக்கத்திலே கருப்பாக தோன்றி அந்த மாலை நோய் என்று எழுக்கல மாலை இவையோடே அப்படி தோன்றிவிடும். எந்த நகை போட்டாலும் சரி, எதற்கும் அது கழுத்தை சுற்றி இப்படி வந்துவிடும். அரிக்கும், அதை சொரிந்தால் இரத்தம் வந்துவிடும். அப்படி உண்டான எழுகல மாலை நோய் என்பார்கள். இவற்றுடன் பெருவயிறு இலை எரிகுலை சூளை. பெருவலி என்பது மகோதர நோய். அதாவது வயிறு பெரியதாக காணப்படும். கையை நீட்டினால் முழங்கை வரை வயிறு இருக்கும். நேராக நீட்டி பார்த்தால் முழங்கை வரை வயிறு இருக்கும். நேராக நின்று அவர்கள் தங்களுடைய கட்டை விரலை, கால் கட்டை விரலை காண முடியாது. அப்படி வயிறு பெரியதாக இருக்கும். அடியனுக்கும் அப்படித்தான். வயதாகிவிட்டால் இந்த நோய்கள் நாம் வா என்று கூறாமலேயே வந்துவிடும். மகோதர நோய், நுரையீரலில் கோழை நோய். காலை எழுந்தவுடனே பல்லை துலக்கின உடனே ஆரம்பிக்கும் அந்த இருமலும் கோழையும். சிறிது நேரம் கழித்து அது நின்றுவிடும். நெஞ்சு எரியும் நோய் மற்றும் தீராத வயிற்று வலி. இந்த எதை சாப்பிட்டாலும் வயிற்று வலிக்கும். அப்படி என்றால் அதிலே சரியான அளவிலே செரிமானம் ஏற்படாமல் அந்த அமிலங்கள் வயிற்றை புண்ணாக்கிவிடும். ஆகையால் வயிற்று வலி வருகிறது. பெருவலி வேறும் உள நோய்கள் ஆகிய பெரிய வலியுடன் கூடிய பிற நோய்கள். உலகத்திலே நாலாயிரத்தி நாற்பத்தி எட்டு விதமான நோய்கள் இருக்கின்றன. இந்த நோய்கள் எல்லோருடைய சரீரத்திலும் பரந்து காணப்படுகிறது. ஆனாலும் அது தலை தூக்காத வண்ணம் நாம் உணவு பழக்கங்களாலும் நடை பயிற்சியினாலும் அன்றாடம் நீக்குவதை நீக்க வேண்டியும் அப்படி வாழ்ந்து கொண்டிருந்தால் இந்த நோய்கள் நம்மை அணுகாமல், அது அந்த அளவை தாண்டாமல் உடலுக்குள்ளேயே இருந்துவிடும். நாலாயிரத்தி நாற்பத்தி எட்டு விதமான நோய்கள் இருப்பதாக வல்லுநர்கள் கூறுகிறார்கள். இதைத்தான் இங்கே அருணகிரிநாதரும் கூறுகிறார். பிறவிகள் தோறும் என்னை நலியாதபடி, ஒவ்வொரு பிறவியிலும் என்னை பீடிக்காதபடி, என்னை வந்து அடையாதபடி உனது தாள் தந்தருள்வாயே. இதிலே உனது தாள்கள் அருள்வாயே என்று பாடலிலே இருக்கிறது. சில பிரதிகளிலே தாள் தந்தருள்வாயே என்றும் உள்ளது. உன்னுடைய திருவடிகளை தந்து அருள்வாயாக என்று வேண்டிக் கொள்ளுகிறார் முருகனிடம். இது ஆன்மாக்களாகிய நாம் இந்த பாடலை பாடி வந்தால் நமக்கும் நோய்கள் அது அது இருக்குமே தவிர அதனால் நமக்கு உபாதைகள் வருவது குறையும் என்பதைத்தான் கூறுகிறார். உபாதைகள் வராது. வருமொரு கோடி அசுரர் பதாதி மடிய அநேக இசைப்பாடி வருமொரு கால வைரவர் ஆட. உன்னை முருகா, உன்னை எதிர்த்து வந்த கோடிக்கணக்கான அசுரர்களின் காலாட்படை அவை இறந்து போகவும் இறந்து படவும் அநேக வீர பாட்டுக்களை பாடிக்கொண்டு வந்த ஓர் காலபைரவர் சிவபெருமான் போர்க்களத்தில் நடனமாடியும். இந்த அநேக இசைப்பாடி என்று ஒரு பிரதியிலே இருக்கிறது. அநேகர் இசைப்பாடி என்றும் பிரதி மற்றொரு பிரதியிலே இருக்கிறது. இந்த அநேகர் வீரப்பாட்டுகளை பாடிக்கொண்டு வந்த ஓர் காலபைரவர் எல்லோரும் கூடி நின்று பாடுவதாகவும் கருத்து கொள்ளலாம், அல்லது அநேக வீரப்பாட்டுகளை பாடிய சிவபெருமான் போர்க்களத்திலே நடனமாடவும். வடிசுடர் வேலை விடுவோனே, கூறிய ஒளி வீசும் வேலினை செலுத்துபவனே, செலுத்தியவனே முருகா. தருநிழல் மீதில் உரை முகில் ஊர்தி, கற்பக விருட்சங்களின் நிழலில் வசிக்கும் மேக வாகனன் இந்திரன் தரு திரு மாதின் மணவாளா, வளர்த்த அழகிய பெண் தேவயானையின் மணவாளனே. தரு என்றால் தந்த, திரு என்றால் மகாலட்சுமியை ஒத்த அழகிய பெண், மாதின் தேவயானையின் மணவாளனே. ஜலமிடை பூவின் நடுவினில் வீறு, கடலால் சூழப்பட்ட இந்த புவியின் மத்தியில், இங்கே பூவி என்று போலியாக வருகிறது. ஒரு எழுத்துக்கு பதிலாக மற்றொரு எழுத்து வந்து பொருள் மாறாமல் இருக்குமானால் அதற்கு தமிழிலே இலக்கணத்திலே போலி என்பார்கள். பூவி என்று இந்த பாடலுக்கு சந்தத்திற்கு ஏற்ப எழுதியதால் இதை புவியின் நடுவினில் மத்தியில் சிறப்போடு விளங்கும் தனிமலை மேவு பெருமாளே, திருத்தணிகை மலையில் வீற்றிருக்கும் பெருமாளே, இந்த பிறவிகள் தோறும் என்னை ஒவ்வொரு பிறவியிலும் இந்த தீய நோய்கள் என்னை தாக்காதபடி உனது உன்னுடைய திருவடிகளை தந்து அருள்வாயாக முருகா என்று அருணகிரிநாதர் இதிலே வேண்டிக் கொள்கிறார். இந்த பாடலை பாடப்பாட நமக்கும் இருக்கக்கூடிய வியாதிகளின் வன்மை தன்மை குறைந்து நாமும் நலமாக வாழ்வோம் என்பதில் ஐயம் கிடையாது. நான் இதைத்தான் இந்த கொரோனா காலத்திலே என் பையனுக்கு வந்தது, மாப்பிள்ளைக்கும் வந்தது. இந்த பாடலைத்தான் நான் பாடி அதனால் இதனால் என்று சொல்லவில்லை. இருந்தாலும் இந்த பாடல் அவ்வளவு பிரசித்தி பெற்ற மகிமையான பாடல். நீங்கள் எல்லோரும் இந்த பாடலை தினமும் பாடி வாருங்கள். இருமலுரோகம் உயலகன் வாதம் எரிகுணநாசி விடமேனி இழிவு விடாத தலைவலி சோகை எழுகலமாலை இவையோடே பெருவயிரீளை எரிகுலை சூளை பெருவழி வேறும் உள நோய்கள் பிறவிகள் தோறும் என்னை நலியாத படிவுணத்தாள் தந்தருள்வாயே. வருமொரு கோடி அசுரர் பதாதி மடிய அநேக இசைப்பாடி வருமொரு கால வைரவராட வடிசுடர் வேலை விடுவோனே. தருநிழல் மீதில் உரைமுகில் ஊர்தி தரு திருமாதின் மணவாளா. ஜலமிடை பூவின் நடுவினில் வீறு தனிமலை மேவும் பெருமாளே.
தனிமலை மேவும் பெருமாளே. பெருவயிரீலை எரிகுலை சூளை பெருவழி வேறும் உள நோய்கள் பிறவிகள் தோறும் என்னை நலியாத படி உணத்தாள் தந்தருள்வாயே. தருநிழல் மீதில் உறைமுகில் ஊர்தி தரு திருமாதின் மணவாளா. சலமிடை பூவின் நடுவினில் வீறு தனிமலை மேவு பெருமாளே. இந்த பாடலை தினமும் காலை குளித்துவிட்டு முருகனிடம் இரண்டு நிமிடங்கள், அதற்கும் கீழே தான் ஆகும் இந்த பாடலை பாடுவதற்கு. எல்லோரும் பாடுங்கள். அப்படி பாடுவதற்கு ராகமாக வரவில்லை என்றாலும் படியுங்கள். படித்தாலே அதுவும் தனி மகிமைதான். இருமலுரோக முயலகன் வாதம் எரிகுண நாசி விடமே நீரிழிவு விடாத தலைவழி சோகை எழுகல மாலை இவையோடே. பெருவயிரீலை எரி குலை சூளை பெருவழி வேறும் உள நோய்கள் பிறவிகள் தோறும் என்னை நலியாத படிகுணத்தாள் தந்தருள்வாயே. வருமொரு கோடி அசுரர் பதாதி மடிய அநேக இசை பாடி வருமொரு கால வயிரவராட வடி சுடர் வேலை விடுவோனே. தருநிழல் மீதில் உரை முகிலூர்தி தரு திருமாதின் மணவாளா. சலமிடை பூவி நடுவினில் வீறு தனிமலை மேவு பெருமாளே. பெருவயிரீலை எரி குலை சூளை பெருவழி வேறும் உள நோய்கள் பிறவிகள் தோறும் என்னை நலியாத படியுணத்தாள் தந்தருள்வாயே.
தருநிழல் மீதில் உரைமுகிலூர்தி தருதிருமாதின் மணவாளா. ஜலமிடை பூவின் நடுவினில் வீறு தனிமலை மேவு பெருமாளே. பிறவிகள் தோறும் என்னை நலியாத படிகுணத்தாள் தந்தருள்வாயே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மீண்டும் நாளை சந்திப்போம்.